Hi everyone, welcome to Zero Gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு தொழில்நுட்ப நிறுவனம் தங்களுடைய ஊழியர்களுக்கு அறுபத்தைந்து ஆயிரம் டாலர்களை போனஸாக ஐ வழங்கியுள்ளது. இந்திய ரூபாய் மதிப்பில் ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஆகும். மொத்தம் தங்கள் நிறுவனத்தில் பணியாற்றும் முன்னூற்று முப்பது ஊழியர்களுக்கும் சேர்த்து இந்த நிறுவனம் இருபத்திரண்டு மில்லியன் டாலர்களை போனஸ் தொகையாக மட்டும் வழங்கியிருக்கிறது. சிட்னியை தலைமை இடமாக கொண்டு செயல்பட்டு வரும் நிறுவனம்தான் ஏர்டிரன். டேட்டா பிராசஸிங் பிரிவில் செயல்படக்கூடிய இந்த நிறுவனம் அண்மையில்தான் அமெரிக்காவை சேர்ந்த சொத்து மேலாண்மை நிறுவனமான பிளாக் ஸ்டோனுடன் ஒரு பெரிய ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. அதாவது பிளாக் ஸ்டோன் நிறுவனம் ஏர்டென் நிறுவனத்தை இருபத்தி நான்கு பில்லியன் டாலர்கள் கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கிறது. இந்த விற்பனை மூலம் கிடைத்த தொகையை நிறுவனம் ஊழியர்கள் அனைவருக்கும் பிரித்து போனஸ் தொகையாக வழங்கியுள்ளது. இதன்படி ஒவ்வொரு ஊழியர்களும் தலா அறுபத்தைந்து ஆயிரம் டாலர்களை போனஸ் தொகையாக பெற்றனர். ஏர் திறன் நிறுவனம் பல்வேறு நிறுவனங்களின் டிஜிட்டல் தகவல்களை பாதுகாக்கும் பெரிய அளவிலான டேட்டா மையங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியும் நிறுவனருமான ராபின் கூடா தன்னுடைய நிறுவனத்தின் லாபத்தை ஊழியர்களுக்கு பகிர்ந்து வழங்குவதில் புகழ்பெற்றவர். அண்மையில் கூட நிறுவன ஊழியர்கள் அனைவரையும் இலவசமாக பாலிக்கு சுற்றுலாவுக்கு அழைத்து சென்றிருந்தார். ஏர் திறன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான ராபின் கூடா ஆஸ்திரேலியாவின் பணக்கார தலைமை செயல் அதிகாரிகளுள் ஒருவர். இந்நிறுவனம் ஆஸ்திரேலியா, மலேசியா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் பதினொன்று இடங்களில் டேட்டா மையங்களை நிறுவியுள்ளது. இந்த நிறுவனம் கூகுள், மைக்ரோசாப்ட், அமேசான் உள்ளிட்ட பெரிய நிறுவனங்களுக்கு தேவையான டேட்டா சார்ந்த சேவைகளை வழங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில்தான் ராபின் கூடா ஏர்டேரன் நிறுவனத்தை தொடங்கினார். இந்த நிறுவனம் நூறு பில்லியன் டாலர் மதிப்பு கொண்ட நிறுவனமாக மாற வேண்டும் என்பதே தன்னுடைய இலக்கு என தெரிவித்துள்ளார். தற்போது இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் என்ற மதிப்பை எட்டியிருப்பதாகவும் கூடிய விரைவில் நூறு பில்லியன் என்ற அளவை எட்டிவிடுவோம் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.